TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதி. இன்னும் 7 நாட்கள் இருக்குது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றத்துக்கு. என்ன வாக்குறுதி கொடுத்தவர் என்று சொன்னா, ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு முதல் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரிகள் யார், உண்மையான அந்த மாஸ்டர் மைண்ட் யார் என்பதை வெளியில சொல்ல போறேன், அதை அம்பலப்படுத்த போறேன் என்று சொல்லியிருந்தவர். எனவே அடுத்து வரும் நாட்களுக்குள்ள அவர் சொல்லியே ஆகணும். ஏனென்று சொன்னால் இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கொடுத்த மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி. சரி, நிலைமை இப்படி போய்கொண்டிருக்கும் போது அந்த பின்னால் இருக்கிறார்கள் யார், உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்று சொல்லி அறிஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் எல்லாரும் மிகுந்த ஆவலாக இருக்கும்போது அமெரிக்கா குறுக்கால பூந்திருக்குது. இப்ப இடையில வந்து அமெரிக்கா புதுசா ஒரு கதையொன்றை சொல்லி இருக்குது. அமெரிக்கா சொல்லியிருக்கிற கதை என்ன, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்ல போற கதை என்ன, ரெண்டுமே ஒன்றுதானா அல்லது ரெண்டுமே ஒன்று கொண்டு வித்தியாசமானதா, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். முதல்ல வந்து அமெரிக்கா சொல்லியிருக்க என்னன்னு சொன்னா, அவர்களுடைய அறிக்கையினுடைய சாராம்சம், இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது IS அமைப்பினுடைய இலங்கை பிரிவு. இலங்கை பிரிவில் முக்கியமாக செயல்பட்ட ஒரு நபர் தான் இதுக்கு பின்னணியில் இருக்கார் என்று சொல்லி கதையை அந்த பக்கம் திருப்பியாச்சு. அவருடைய பேர் என்னன்னு சொன்னா சஹ்ரான் ஹாசிம். சஹ்ரான் ஹாசிம் தான் முக்கியமான நபர், அவர்தான் மாஸ்டர் மைண்ட், அவர்தான் சூத்திரதாரி என்று சொல்லி அமெரிக்கா குற்றம் சாட்டி இருக்குது. அமெரிக்கா இது சம்பந்தமாக 71 பக்கத்துல ஒரு அறிக்கை ஒன்றை தயார் செய்து அமெரிக்காவில் இருக்கிற நீதிமன்றம் ஒன்றில் வந்து சமர்ப்பிச்சிருக்குது. இதுல வந்து நிறைய விசாரணைகள் நடத்தப்படுறதாக முழுமையான விவரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது 2019ஆம் ஆண்டுல இலங்கையில அந்த தாக்குதல் நடைபெற்ற பிறகு அமெரிக்கால இருந்து FBIல இருந்து ஒரு விசேட பிரிவு ஒன்று இலங்கைக்கு வந்திருக்குது. வந்து பல்வேறு தரப்பட்ட விசாரணைகளை வந்து நடத்தியிருக்கணும். அவர்கள் வந்து முழுமையாகவும் சுதந்திரமாகவும் இலங்கையில வந்து விசாரணைகள் நடத்தியிருக்கணும். அப்படி தேவையான எல்லா விசாரணைகளையும் நடத்துறதுக்கு, எல்லாரையும் பிடிச்சி கேள்விகள் கேட்கறதுக்கு அப்ப இருந்த இலங்கை அரசாங்கம் வந்து முழுமையான அனுமதி கொடுத்ததாம். நீங்க தாராளமா விசாரிக்கலாம், என்னென்றாலும் செய்யுங்க, இலங்கையிலேருந்து என்னத்தையாவது அள்ளி கொண்டு போங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஆனா இந்த விஷயத்துல வந்து உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்லி இப்ப நம்ம போல இருக்குது. அதனால ஆர் குட்வின் அவர்களுடைய தலைமையில வந்த அந்த அணி வந்து நிறைய பேரை சந்திச்சு விசாரணைகள் நடத்தி இருக்குது. மிக முக்கியமாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிறைய பேரிடம் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலிருந்து போகக்குள்ள 700க்கு மேற்பட்ட டிவைசஸ், அதாவது இலத்திரனியல் உபகரணங்கள், அதுக்குள்ள வந்து லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ், போன்ஸ், கேமராஸ் என்று சொல்லி எல்லா விதமான 700க்கு மேற்பட்ட டிவைசஸை அள்ளி கட்டி கொண்டு போயிருக்கணும். எல்லாத்தையும் கிண்டி கிளறி அலசி ஆராய்ஞ்சு போட்டு கடைசியா இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருந்த முக்கியமான சூத்திரதாரிகள் IS அமைப்பினுடைய இலங்கை பிரிவு, அதனுடைய முக்கியமான நபர் வந்து சஹ்ரான் ஹாசிம் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்துறதுக்கு 4 பேருடைய பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பெயர் விவரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளுடைய பேர் வந்து மொஹமட் நௌஃபர், அடுத்தவருடைய பேர் வந்து மொஹமட் அஸ்வர், அடுத்தது மொஹமட் ரிஸ்கான், மற்றவருடைய பேர் வந்து அகமது மில்ஹான் ஹயது முகமது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 4 பேரும் வந்து இந்த 4 பேருக்கும் எதிராகவும் வந்து அரெஸ்ட் வாரண்ட் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அமெரிக்காவால் வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த 71 பக்க அறிக்கையினுடைய ஒரு சுருக்கம் என்று சொல்லலாம். சரி, இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்னும் 7 நாட்களுக்குள்ள அந்த சூத்திரதாரிகளுடைய பேரை வந்து வெளியிட போறார். அவர் வெளியிட போற அந்த பெயர் விவரங்களும் இங்கால அமெரிக்கா வெளியிட்டிருக்கிற இந்த பெயர் பட்டியலும் ஒண்டா அல்லது ரெண்டும் வேற வேறையா? என்ன பிரச்சனை சொன்னா, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அதுக்கு பின்னணியில இருந்தவர்கள் சம்பந்தமாக இன்னும் ஒரு தியரி ஒன்று இருக்குது. அது என்ன தியரி என்று சொன்னா, அதுதான் சேனல் 4 தொலைக்காட்சி வெளியிட்ட ஒரு ஆவணம். அதில் சொல்லப்பட்டது, கோத்தாபய ராஜபக்ஷ அவர்களை பதவிக்கு கொண்டு வரத்துக்கு, நாட்டில் வந்து ஒரு குழப்ப நிலையை உருவாக்குறதுக்கு, குழப்ப நிலையை வந்து அவர்களே உருவாக்கி போட்டு அவர்களே தேர்தல் பிரச்சார கூட்டங்களை சொல்ல முடியும், பாருங்க நாட்டில் வந்து பல பிரச்சனைகள் நடக்குது, குண்டு தாக்குதல் தான் நடக்குது, எனவே நாட்டில் வந்து பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய கோத்தாபய ராஜபக்ஷ அவர்கள் பதவிக்கு வந்தால் மட்டும்தான் நாடு வந்து அமைதியாக இருக்க முடியும் என்று சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் அவரும் எல்லா இடமும் வந்து பிரச்சாரம் வச்சவே. எனவே அதற்காக செய்யப்பட்ட ஒரு நாடகம் தான் இதென்று சொல்லியும், இதற்கு வந்து இராணுவ புலனாய்வு பிரிவில் வேலை செய்தவர்கள், அரச புலனாய்வு பிரிவில் வேலை செய்தவர்கள், பிள்ளையான் போன்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து பயன்படுத்தப்பட்டார்கள். எல்லோருடைய கூட்டு சதியும் தான் இதுக்கு காரணம் என்று சொல்லி சேனல் 4 வெளியிட்ட தொலைக்காட்சி ஆவணத்தில் வந்து சொல்லப்பட்டது தானே. அது ஒரு பக்க கதை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் FBI வந்து இந்த மாதிரி வேறொரு கதை ஒன்று சொல்லி வச்சிருக்குது. இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்னும் 7 நாள்ல, அடுத்து வரும் 7 நாட்களுக்குள்ள என்னதான் சொல்ல போறார்? முதல்ல வந்து அமெரிக்கா இந்த நேரத்தில் திடீரென்று வந்து இப்படியான அறிக்கையை வந்து வெளியில பகிரங்கப்படுத்தப்பட வேண்டிய தேவை என்ன நடக்குது? எதுக்காக அமெரிக்கா இப்ப குறுக்க வந்திருக்குது? ஒன்றில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பேச விடாமல் பிளாக் பண்றதுக்காக அமெரிக்கா குறுக்க வந்துச்சுதா அல்லது அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்துச்சான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏனென்று சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெளிப்படுத்த இருக்கின்ற பேர் வந்து வேறொரு பேராக இருந்தால், வேறொரு ஆட்களாக இருந்தால், அதாவது இதற்கு பின்னணியில் இருப்பவர் இவர்தான் என்று சொல்லி வேறொரு பேரை சொல்ல முற்படும் போது, அமெரிக்கா வந்து சஹ்ரான் ஹாசிம் என்று சொல்லும் போது ரெண்டுமே ஒன்று கொண்டு முரண்பாடான தகவலாக இருக்கும். ரெண்டுமே வந்து முரண்படும். பொதுமக்களாகி எங்களுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்றதை நம்புறதா அல்லது அமெரிக்கா சொல்றதை நம்புறதான்ற ஒரு குழப்பம் இருந்தானே. இது ஒரு பக்கம். இதுக்கு என்ன ஒரு பக்கம் இருக்கு என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெளிப்படுத்த இருந்த பேர் வந்து இந்த பேராகவே இருக்கலாம், சஹ்ரான் ஹாசிமா கூட இருந்திருக்கலாம். எனவே அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய வாயால சொன்னா அது பல பிரச்சனைகளை கொண்டு வரும். ஏனென்று சொன்னா, பின்னணியில வந்து கோத்தாபய ராஜபக்ச இருக்கிறார், வேற வேற ஆட்கள் எல்லாம் இருக்கணும் என்று சொல்லி ஒரு கதை இருக்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து அவர்களுடைய பேர் எல்லாத்தையும் விட்டு போட்டு திடீரென்று வந்து சஹ்ரான் ஹாசிம் என்று சொன்னால் எல்லார் மத்தியிலையும் ஒரு குழப்பம் உண்டு வரும். அப்ப நீங்கள் கோத்தபாய ராஜபக்சவை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த ஒரு கதையை சொல்றீங்கன்னு சொல்லி யாருமே அதை நம்ப மாட்டினோம். சாதாரண பொதுமக்கள் அதை நம்பவே மாட்டினோம். உண்மையான குற்றவாளிகள் வந்து வெளியில இருக்கினோம். அது ராஜபக்ச ஃபேமிலிக்குள்ள சம்பந்தப்படுது, இராணுவ புலனாய்வு பிரிவோட வந்து சம்பந்தப்படுது. அவர்களுடைய பேரெல்லாத்தையும் சொல்றதை விட்டுட்டு பிள்ளையான கைது செய்து வச்சுக்கிறீங்க, அது ஒரு பக்கம். இங்கால பார்த்தா சஹ்ரான் ஹாசிம் என்று சொல்லி இன்னும் ஒரு பேரை சொல்றீங்கள். எனவே நீங்கள் கோத்தாபய ராஜபக்சவை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி செய்றீங்கன்னு சொல்லி பொதுமக்களாகிய நாங்கள் சொல்லுவோமா இல்லையா? கட்டாயம் சொல்லுவோம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சிலவள முடிவெடுத்திருக்கலாம், நானா என்னுடைய வாயால சொல்லி மாட்டிக்கொள்ளாமல் அமெரிக்காவை சொல்ல விடுவோம். அமெரிக்கா சொன்னா பிறகு, அமெரிக்காவினுடைய அறிக்கை வந்தா பிறகு அதை மேற்கோள் காட்டி இதைத்தானே அமெரிக்காவும் சொல்லியிருக்குன்னு சொல்லிவிட்டாருன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து சேதாரம் குறைவாக இருக்கும். எனவே இப்படியான ஒரு தந்திரமாக கூட இருக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய விசாரணைக்குள்ள வந்து அமெரிக்கா வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கின்றது மறக்க முடியாத உண்மை. அதுக்கு வந்து ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்த ஆட்கள்ல அமெரிக்க குடிமக்களும் இருக்கணும், அது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம் வந்து ஒரு நாட்டில் நடக்கிற சம்பவத்தில், அதுவும் இலங்கை மாதிரியான ஒரு நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்துக்குள்ள அமெரிக்கா வந்து மூக்க நுழைக்கிறதுன்றது சாதாரண விஷயம். அதை சொன்னா சொல்லாட்டி என்ன, நீங்கள் அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி அவர்கள் வாரது வாரது தான், விசாரிக்கிறது விசாரிக்கிறது தான். எனவே ரெண்டு காரணங்கள் அடிப்படையில் வந்து அமெரிக்கா வந்து இதில் முழுமையாக இறங்கி இருக்குது. அதனால தான் 700க்கு மேற்பட்ட டிவைசஸை வந்து அள்ளி கொண்டு போய் அமெரிக்காவில் வச்சு கிண்டி கிளறி அதை விசாரிச்சிருக்கணும். சரி, அடுத்த கேள்வி என்னென்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய இந்த திடீர் அறிக்கை வெளிவந்ததுக்குரிய காரணம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை ஒரு விதமான சங்கடத்தில் மாட்டிவிடவா என்றது அடுத்த கேள்வி. ஏனென்று சொன்னா அவர் வெளியில இருக்கிற பேர் வந்து வேறு ஆட்களோட பேராக கூட இருக்கலாம், முன்னைய அரசாங்கங்கள் இருந்த ஆட்களோட பேராக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை பிளாக் பண்ணும் விதமாக அமெரிக்கா இந்த அறிக்கையை வெளியிட்டதா என்ற ஒரு கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னா இன்னும் ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அது என்னென்று சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அமெரிக்காட்ட உதவி கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகளை பற்றி நான் வெளியில சொல்ல போறேன், வெளியில சொல்ல போறதாக வாக்குறுதி கொடுத்துக்கிறேன், எனவே நீங்கள் எனக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி கேட்டிருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து அமெரிக்கா இந்த அறிக்கையை வந்து இப்போ பகிரங்கப்படுத்தி இருக்கலாம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அடுத்து வரும் 7 நாட்களுக்குள்ள என்ன சொல்ல போறார் என்றது மிக மிக முக்கியமான ஒரு மில்லியன் டாலர்ஸ் கேள்வியாக இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு கையில் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டே ஆகணும். ஏனைய அரசாங்கங்கள் முன்னைய ஜனாதிபதிமார் எடுக்க துணியாத பல ரிஸ்குகளை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் துணிஞ்செடுக்கிறார். அதில் ஒன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறதுக்கான முயற்சிகள் ஒரு பக்கத்தில் போய்கொண்டிருக்குது. நாட்டில் வந்து லஞ்ச ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சதே ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை. என்று சொன்னால் 76 வருஷமாக ஊறி போயிருந்தது லஞ்ச ஊழல், அதை வந்து ஒழிக்க போறோம் என்று சொல்லி ஆரம்பிச்சதே ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை. எனவே இங்கால பயங்கரவாத தடைச்சட்டம் ஒரு பெரிய நடவடிக்கை, அங்கால லஞ்ச ஊழல் ஒழிப்பு அதை விட பெரிய நடவடிக்கை, இங்கால அரசியல் அமைப்பையே மாற்ற போறோம் என்று சொல்றது இன்னும் ஒரு நடவடிக்கை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு சரியான பதில், உண்மையான குற்றவாளிகளை வந்து அடையாளம் காட்ட போறோம் என்று சொன்னது இன்னும் ஒரு பெரிய ஒரு டாஸ்க். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கோ இல்லையோ, அவரால் முடியுமோ இல்லையோ, மிகப்பெரிய ரிஸ்க்குகளை வந்து தன்னை சுற்றி வச்சிருக்கார், மிகப்பெரிய வாக்குறுதிகளையும் கொடுத்துருக்கார், இதை செய்ய போறோம் அதை செய்ய போறோம்னு சொல்லி. எனவே இது எல்லாத்தையும் வந்து எப்படி செய்து முடிக்க போறார், எப்படி ஸ்மூத்தாக செய்து முடிக்க போறார் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்வி. இதுல வந்து யாருடைய பேரை குறிப்பிட்டு சொன்னாலுமே, எவருடைய பேரை சொன்னாலுமே அதற்கு ஆதரவாகவும் அதற்கு எதிராகவும் கருத்துக்கள் வரும், விமர்சனங்கள் வரும். அது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கட்டாயம் ஒரு நெருக்கடியை கொடுக்கும். அதுவும் தேர்தலை வச்சுக்கொண்டு, தேர்தல் இருந்தால் வரப்போது கண்மூடி துறக்க, இன்னும் 7 நாட்களுக்குள்ள ஜனாதிபதி அவர்கள் சொல்ல போற அந்த பதில் அவருக்கு கட்டாயம் ஒரு நெருக்கடியை கொடுத்தே ஆகும், நெருக்கடியை கொடுத்தே ஆகும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா உள்ளுக்குள்ள வந்தது ஜனாதிபதிக்கு உதவி செய்யவா உபத்திரம் கொடுக்கவா என்றதை நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.